தமிழகத்தில் இருமொழி கல்வியை விட மும்மொழி கல்வி தான் இப்போது இளைஞர்களுக்கு தேவைப்படுகிறது. வருங்கால மாணவ மாணவிகள் சிறப்பான முறையில் இந்தி கற்றுக்கொண்டு வெளிமாநிலத்தில் சென்று வேலை செய்ய ஏதுவாக இருக்கும். தமிழ் மொழி தமிழ்நாட்டு வரை மட்டும்தான். ஆந்திரா, கர்நாடகா, காசி, கயாவுக்கெல்லாம் போனோம்னா ஹிந்தியில் தான் பேசணும். ஹிந்தி தான் அவங்க இருக்கிறவங்களுக்கு தெரியுது, தமிழ் மொழி தெரியல. அதனால் நம்ம தமிழ்நாட்டில் இந்தியை விருப்பம் உள்ளவங்க படிக்கலாம்னு கொண்டு வர வேண்டும்.
செஞ்சி வட்டம் செஞ்சி இருந்து ராஜா பேசுகிறேன் சார். இந்த மும்மொழி கொள்கை பற்றி தாங்கள் கேட்க என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்கின்றேன். தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பை ஏற்படுத்துவது நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் அனைத்து திட்டங்களையும் கொண்டு வராரு, அவரை நாங்கள் வரவேற்கிறோம். இருந்தபோதும் இந்தி மொழியை திணிப்பது எங்களுக்கு இன்னும் அது கஷ்டமாக தெரியுது. ஏனென்றால் தாங்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக கொண்டு வந்தீர்கள் என்றால் நாங்கள் இந்தியை தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சி மொழியாக கொண்டு வர தயாராக இருக்கின்றோம், கற்கவும் தயாராக இருக்கின்றோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன்பே உருவான தமிழ் மொழியை நாங்கள் எவ்வாறு அந்த தமிழ் மொழி மீது பற்று கொண்டுள்ளோம் என்பதை தங்களுக்கே தெரியும். தாங்கள் பாரத பிரதமர், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழை கற்பதற்கு எவ்வளோ ஆவலாக இருக்கின்றீர்களோ அதே ஆவல் இந்தியை கற்பதற்கு நாங்கள் ஆவலாக இருக்கின்றோம். இருந்தபோதும் தாங்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்தி தமிழை ஆட்சி மொழி அலுவல் மொழியாக கொண்டு வந்தீர்கள் என்றால் நாங்களும் தமிழ்நாட்டில் இந்தியை வரவேற்க தயாராக இருக்கின்றோம்.
இந்திய நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக இருந்து இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகும் கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இருமொழிக் கொள்கையில் நாம் உறுதியாக இருக்கிறோம். தமிழ்மொழி நம்முடைய தாய்மொழியாக இருந்தாலும் ஆங்கிலம் என்பது அடிப்படையிலே நாம் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கிற நம்முடைய பாடத்திட்டத்திலே அவசியமான ஒரு கல்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்தியை எதிர்க்கவில்லை, மாறாக இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம். இந்தி என்பது மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. மத்திய அரசு மாநில அரசை கட்டாயப்படுத்தி இந்தியை எல்லாம் ஒவ்வொரு கட்டாயமாக ஒவ்வொரு மாணவர்களும் கற்க வேண்டும் என்கிற அந்த பாடத்திட்டத்தை தான் நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். ஆங்கிலம் என்பது அடிப்படையில் அது நம்முடைய இந்திய அரசியலமைப்பிலே ஆங்கிலம் என்பது ஒரு கற்பிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது.